இந்த வீடியோவில் Butter Garlic Egg Gravy எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப கம்மி தான். முட்டை, சால்ட், பெப்பர், பால், கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்லிக், அப்புறம் வேணும்னா கொஞ்சம் வெங்காயமோ கொத்தமல்லியோ ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா காலி ஆகிறதுக்கு இது இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு சைட் டிஷ் எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு சால்ட் அண்ட் பெப்பர் தேவையான அளவு ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணதும் கொஞ் பேன் எடுத்து அதில் கொஞ்சோண்டு ஒரு one to two tablespoon butter add பண்ணிவிட்டு பட்டர் மெல்ட் ஆனதும் கலந்து வச்சுருக்கிற முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு பூ ஷேப் வர்ற மாதிரி நீங்கள் அடியில் இருக்கிற முட்டை வெந்ததும் கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி ஃபுல் எக்கையும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முட்டையை வேக வைக்கும்போது முட்டை நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக உங்களுக்கு பீசஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வேக வைக்கிறோம். நீங்கள் இப்படி தான் வேக வைக்கணும்னு கிடையாது. பட் முட்டையாக நல்லா வேக வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா வெந்ததுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். பட் இது நம்மளோட சாதாரண ஆம்லெட் மாதிரி தான் இருக்கும். பட் டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கும். இந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பட்டர் மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறமா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு பெரிய சைஸ்லேயே ஒரு ஹாஃப் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணால் போதும். ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும். அதுவே வந்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக கொடுக்கும். ஸோ ஃபோர் டேபிள் ஸ்பூன் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காய பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு டம்ளர் காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லம்ஸ் ஃபார்ம் ஆகாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம கிரேவியும் தயாராகிருச்சு. ஸோ இது நல்லா கொதித்து வரும்போது நல்லா திக்காகும், திக் பேஸ்ட் ஆகும். சிம்மில் வச்சுட்டு பால் பொங்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக பே திக் பேஸ்ட் ஆகிற ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி முட்டையில் உப்பு ஆட் பண்ணியிருக்கங்காட்டி இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு பெப்பர் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்துச்சுன்னா சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நீங்கள் ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருக்கிற முட்டை பொடி மாசை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா ரொம்ப திக்காயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் ப பதட்டப்பட வேண்டாம். கொஞ்சம் பால் ஆட் பண்ணி மறுபடியும் கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடும். நம்மளோட கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா முட்டையை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே அப்படியே கொத்தமல்லி தூவி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த சைட் டிஷ் உப்புமாக்கு நல்லா மேட்ச் ஆச்சுங்க. உப்புமாக்கு மட்டும் கிடையாது உப்புமாக்கு மட்டும் கிடையாது சேமியா, அவல், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல டேஸ்டி அண்ட் ஹெல்தி ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.